கேட்கிறதா என் குரல்? இது வந்து 10th நியூ புக் second இயல். உயிரின வாழ்வின் அடிப்படையாக இருப்பது இயற்கை அப்படின்றாங்க. உலகம் அப்படிங்கிறது ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்கிறது யாருன்னா தொல்காப்பியர் சொல்கிறாரு. மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறது திருமூலரோட திருமந்திரம். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா திருமந்திரம். சொன்னவர் யாருன்னா திருமூலர். வாய்வு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படின்னு சொல்கிறது பிற்கால ஔவையார். எந்த நூல்னா ஔவை குரல் அப்படிங்கிறது. என்ன அதிகாரம்னா வாயுதாரணை அதிகாரம். வாயு வழக்கம் அறிந்து சிறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பிற்கால ஔவையார். என்ன நூல்னா ஔவை குரல் அப்படிங்கிறதுல வாயுதாரணை அதிகாரத்தில் சொல்கிறாரு. காற்றின் பல்வேறு பெயர்கள் என்னென்னா வளி, தென்றல், புயல், சூறாவளி. கிழக்கு அப்படின்னா அதனுடைய வேறு பெயர் என்னென்னா குணக்கு. கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் அப்படின்னு சொல்லுவோம். குளிர்ச்சி, இன்பம், மழையும் தர்றது வந்து கொண்டல். மலை மேகங்களை சுமந்து வருதா மழைக்காற்றுன்னு இந்த கொண்டலை சொல்கிறாங்க. மேற்கு அப்படின்னா குடக்கு. மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை காற்று. அதிக வலிமையோடு வீசுவது கோடை, அதாவது மேற்கு காற்று. வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசுவதால் வெப்பக்காற்றாக வீசுவது வந்து கோடைக்காற்று. வடக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து வாடை அப்படின்னு பேர். வடக்கிலேருந்து வீசுறதுனால வாடைக்காற்றுன்னு சொல்கிறோம். பனிப்பகுதியிலேருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதைக்காற்று என்று அழைக்கப்படுவது வந்து வாடைக்காற்று. தெற்கிலிருந்து வீசுறதுனால தென்றல் காற்றுன்னு சொல்கிறோம். இந்த தென்றல் வந்து மலர்களின் நறுமணத்தையும் வண்டுகளையும் அழைத்து வருது தென்றல். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்னு பாடியவர் யாருன்னா இளங்கோவடிகள். எந்த நூல்னா சிலப்பதிகாரம். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்னு பாடியவர் யாருன்னா இளங்கோவடிகள், சிலப்பதிகார நூலில். பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது நூலை எழுதியவர் பள்ளப்பட்டாடை சொக்கநாதர். பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது அப்படிங்கிற நூல் எழுதினது யாருன்னா பள்ளப்பட்டாடை சொக்கநாத புலவர். நந்தமிழும் தன்பொருநை நன்னதியும் சேர் பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு சொல்கிற நூல் வந்து பத்மகிரிநாதரோட தென்றல் விடுதூது. நந்தமிழும் தன்பொருநை நன்னதியும் சேர் பொறுப்பீர் செந்தமிழ் பின்னுதித்த தென்றலே அப்படிங்கிற நூல் வந்து பத்மகிரிநாதரோட தென்றல் விடுதூது. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே அப்படின்னு தேசிய பாடல் எழுதினவர் யாருன்னா கண்ணதாசன்.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே அப்படின்னு பாடினவரும் கண்ணதாசன். நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக அப்படிங்கிறது வந்து புறநானூறு நூல். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா கரிகால் பெருவளத்தானை பற்றி சொல்கிறாங்க. யார் சொன்னது அப்படின்னா வெண்ணி குயத்தியார். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக கலியில் யானை கரிகால் வளவ அப்படிங்கிறது புறநானூறு நூல். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யாருன்னா கிப்பலஸ் அப்படிங்கிற கிரேக்க அறிஞர். இது பருவக்காற்றோட உதவியால் முசிறி துறைமுகத்திற்கு விரைவில் பயணம் செய்யும் வழியை கண்டுபிடிச்சவர் யாருன்னா கிப்பல்லஸ். அந்த பருவக்காற்றுக்கு யவனர் இட்ட பெயர் வந்து கிப்பல்லஸ் பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஜூன் டு செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்று வந்து அக்டோபர் டு டிசம்பர். இந்தியாவின் முதுகெலும்பு வந்து வேளாண்மை. இந்தியாவுக்கு தேவையான 70% விழுக்காடு மழையை தர்றது வந்து தென்மேற்கு பருவக்காற்று. வலிமிகின் வழி இல்லை அப்படின்னு புறநானூற்று பாடியவர் வந்து ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு புறநானூற்றில் குறிப்பிட்டவர் வந்து மதுரை இளநாகனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொன்ன புறநானூறு நூலில் சொன்னவர் யாருன்னா மதுரை இளநாகனார். உலக அளவில் காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவோட இடம் 5வது இடம். காற்றாலை உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகத்தோட இடம் ஃபஸ்ட்டு. உலகிலேயே காற்று வந்து அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா வந்து 2ஆம் இடம் இருக்குது. உணவின்றி 5 வாரம் வாழ முடியும், நீரின்றி 5 நாள் வாழ முடியும், காற்றின்றி 5 நிமிஷம் கூட நம்மளால் வாழ முடியாது. அந்த டயர்ஸ் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் வந்து மெது உருளைகள். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் வகிக்கிறது எதுனா காற்று மாசுபாடு. காற்று மாசுபடுவதால் குழந்தைகளோட மூளை வளர்ச்சி குறைவதாக அறிவித்துள்ள அமைப்பு ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் யுனிசெஃப். குளிர்சாதன பெட்டி வெளியிடும் நச்சுக்காற்று குளோரோஃப்ளோரோ கார்பன். ஓசோன் படலத்தை ஓட்டையிடுவது குளோரோஃப்ளோரோ கார்பன். இப்போ அது வந்து குளிர்பதனியில் வந்து என்ன கார்பன் பயன்படுத்துகிறாங்கன்னா ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிற குளிர்பதனியை பயன்படுத்துகிறாங்க. அமிலமழை அப்படிங்கிறது கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு சேர்ந்தது. நாம் மூச்சு விடும் அளவு ஒரு மணித்துளிக்கு 12 முதல் 18 வரை. உலக காற்று நாள் ஜூன் 15. உலக காற்று நாள் வந்து ஜூன் 15. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு வந்து 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைச்சிருமாமா.
உயிர்வளி ஆக்சிஜன் விற்கும் நிலையங்களில் ஒரு புட்டியின் விலை 1000 ரூபாய்க்கு மேலே. பின் வருத்தங்கள் அப்படிங்கிற கவிதையை எழுதியவர் தேவக்கோட்டை வா மூர்த்தி. பின் வருத்தங்கள் என்னும் கவிதையை எழுதியவர் வந்து தேவக்கோட்டை வா மூர்த்தி. அந்த தேவக்கோட்டை வா மூர்த்தியின் வரிகள் என்னென்னா, மொட்டை மாடி தனி இரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாழாத தன்னிறக்கம், மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன். தாய்லாந்து மன்னரோட இதெல்லாம் அந்த பின் வருத்தங்கள் அப்படிங்கிற கவிதையோட வரிகள். தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தமிழ் மொழி தாய்மொழியில் எழுதி வச்சு பாடுறாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்குது. இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா ஒன்றே உலகம் அப்படிங்கிற தனிநாயகம் அடிகள் எழுதிய நூலில் இருக்குது அப்படிங்கிறாங்க. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை தாய்மொழியில் எழுதி வச்சு பாடுறாங்க அப்படிங்கிறது தனிநாயகம் அடிகள் எழுதி தனிநாயகம் அடிகளோட ஒன்றே உலகம் அப்படிங்கிற நூலில் இருக்குது. தாஜ்மஹால் கட்டப்பட்டது 17ஆம் நூற்றாண்டில். அது வந்து வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. தாஜ்மஹால் இன்று வந்து மஞ்சள் பழுப்பு நிறமாக மாறி காட்சியளிக்கிறது. இதுக்கான ஆசிட் ரெயின். Thank you.